Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, பங்குனி மாதம் 12ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு விசுவாசிகளாயிருங்கள். இன்றைய தியான வசனம் யோவான் 11ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். தியானம். ஒரு கிராமத்திலே வசித்து வந்த மனிதன் ஒருவன் தன் பின் வளவிலே காய்கறி தோட்டத்தை வைத்திருந்தான். அவ்வப்போது அயலிலுள்ளவர்களின் ஆடு மாடுகள் சென்று காய்கறி கன்றுகளை மேய்ந்து விடுவதால் அவன் மிகவும் கோபம் கொண்டான். கிராமத்தின் மூப்பர்களின் சங்கத்திலே தன் வழக்கை விளக்கி கூறி அயலவர்களின் கவலையினத்தினால் தனக்குண்டாகும் நஷ்டத்தை எடுத்து கூறினான். அப்பொழுது கிராமத்தின் மூப்பர்களில் ஒருவன் அவனை நோக்கி, கிராமத்திலுள்ள யாருடைய ஆடு மாடுகள் உன் வளவிற்கு வந்து மேய்ந்து கொண்டு போகின்றது என்பதை கண்டறிவது கடினம். நீ ஏன் வளவை சுற்றி போட்டிருக்கும் வேலியை பலப்படுத்தி அதிலுள்ள திறப்புகளை அடைத்துவிடக் கூடாது என்று கேட்டார். ஆனால் அந்த நல்ல ஆலோசனையை கேட்பதற்கு அவனுக்கு மனதில்லை. தன் வீட்டின் வளவை திறந்து வைத்துவிட்டு மற்றவர்களை குற்றம் சாட்டுவதிலேயே அவன் தன் காலத்தை கழித்து வந்தான். அருமையான விசுவாசத்தை பெற்ற விசுவாசிகளே, ஒரு விசுவாசியானவன் எதிலே விசுவாசமாக இருக்க வேண்டும்? அவன் தேவனுடைய வார்த்தைகளை நம்பி அதன்படி செயல்படுகின்றவனாக இருக்க வேண்டும் அல்லவோ? ஆம், அவன் ஆண்டவராகிய இயேசு சொல்லிய வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்கின்றான். அவைகளை செய்து முடிப்பதற்காக தேவன் தாமே காலை தோறும் புதிய கிருபையை பொழிகின்றார். சில வேளைகளிலே அவன் தவறி விழும்போது தன் மீறுதல்களை மறைத்து வைக்காமல் அதை தேவ வார்த்தையின்படி அறிக்கையிட்டு தேவ வார்த்தையின்படி மனம் திரும்பி தேவ வார்த்தையின்படியே மன்னிப்பை பெற்றுக்கொள்கின்றான். வானமும் பூமியும் ஒளிந்து போம், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். எனவே நீங்கள் ஆண்டவராகிய இயேசுவிலும் அவருடைய வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருக்கட்டும். தேவனுடைய நீடிய பொறுமையை அசட்டை பண்ணாமல் அவருடைய வார்த்தையை விசுவாசித்து அதன்படி உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். ஆவிக்குரிய போராட்டத்தை போராடி விசுவாசத்தை காத்து கொள்ளும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை அணிந்து கொள்ளுங்கள். நம்மை பலப்படுத்துகிற தேவ கிருபை என்றும் உள்ளது. ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனுக்கென்று என்னை அழைத்த தேவனே, என் கண்களால் இன்னும் காணப்படாதவைகள் நிச்சயமாக நடக்கும் என்ற விசுவாசத்தோடு உம்முடைய வார்த்தையில் உறுதியாய் நிலைத்திருக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.